வணக்கம், அனைவருக்கும் வரவேற்கிறோம். நான் உங்கள் டிஜிட்டல் தொகுப்பாளர் அமனாட்டா. இன்று உங்கள் சமையல் மற்றும் ஒப்பனை படைப்புகளை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் ஆப்பிரிக்காவின் வளமான பாரம்பரியத்தையும் கொண்டாடும் ஒரு விதிவிலக்கான தயாரிப்பை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சியடைகிறேன். எங்கள் பிரீமியம் நைஜீரிய கசவா மாவு அறிமுகப்படுத்த என்னை அனுமதிக்கவும். நைஜீரியாவின் வளமான நிலங்களிலிருந்து நேரடியாக வளர்க்கப்பட்ட இந்த பல்துறை மூலப்பொருள் ஒரு மென்மையான அமைப்பு மற்றும் நடுநிலை சுவை, பசையம் இல்லாத பேக்கிங்கிற்கு ஏற்றது, சுவையான சாஸ்கள் மற்றும் புதுமையான தோல் பராமரிப்பு தயாரிப்புகள் கூட. மிக உயர்ந்த தரமான தரத்திற்கு செயலாக்கப்பட்ட எங்கள் கசவா மாவு உள்ளூர் விவசாய சமூகங்களை ஆதரிக்கிறது, அதே நேரத்தில் நிலையான நடைமுறைகளை வென்றது. நீங்கள் ஒரு உணவு உற்பத்தியாளர், ஒப்பனை ஃபார்முலேட்டர் அல்லது இறக்குமதியாளராக இருந்தாலும் உயர்மட்ட பொருட்களை தேடும் இந்த தயாரிப்பு நம்பகத்தன்மை மற்றும் சிறப்பிற்கான உங்கள் நுழைவாயில் ஆகும். உங்கள் படைப்புகளில் ஆப்பிரிக்காவின் பாரம்பரியத்தின் சுவையை நீங்கள் எவ்வாறு ஊக்குவிக்க முடியும் என்பதை கண்டறிய முழு கட்டுரையையும் ஆராய நான் உங்களை அழைக்கிறேன். இன்று என்னுடன் இணைந்ததற்கு நன்றி.